வணக்கம், நான் உங்க சூர்யா தனுஷ்கோட். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் wayanadல என்ன நடந்துட்டு இருக்குன்னு. wayanadல லேண்ட்ஸ்லைட் வந்து நானூறுக்கும் மேற்பட்ட உயிர்கள் வந்து பறி போயிடுச்சு. அண்ட் இப்போ வந்து அவங்கள வந்து அடக்கம் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அடக்கம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா எத்தனையோ பேர் உடல்கள்லாம் அடக்கம் பண்றதுன்றது வந்து சாதாரண விஷயம் இல்லை. அங்க இருக்கிற ஆர்மி ஆஃபீஸரும் அங்க இருக்கிற மீட்பு படையும் தான் எல்லாருமே சேர்ந்து இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, அங்க வந்து அவங்களோட நிறைய பேரோட பேர் தெரியாது, நிறைய பேர் எப்படி ஐடென்டிஃபை பண்றதுன்றது தெரியாது. ஏன்னா அந்த மாதிரிதான் ஒரு சின்ன கல்லுல அதுல வந்து அவங்களோட சீரியல் நம்பர் எழுதி வச்சிருக்காங்க. இப்ப அவங்களோட ரிலேஷன்ஸ்லாம் வெளியே இருக்காங்க, வெளியூர்ல இருப்பாங்க. அவங்களும் வந்து தேடி எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவாங்கன்னா, அந்த உடல்களோட டிஎன்ஏவையும் அண்ட் ரிலேஷன்ஸ் தேடி வந்தாங்களா அவங்களோட டிஎன்ஏவையும் மேட்ச் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் இவங்க தான் உங்க அம்மா, இவங்க தான் உங்க அப்பா, இவங்க தான் உங்க ரிலேஷன், இவங்க தான் உங்க தம்பி அப்படின்றத வந்து சொல்லுவாங்கன்னா, இது இதுக்கப்புறம் யாருக்கும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது. Pray for wayanad. இதுக்கப்புறமா எந்த உயிரும் போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Love you all, shares bye. Pray for wayanad.